தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரமக்குடி வள்ளல் பாலு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பரமக்குடி வள்ளல் பாலு. வள்ளல் என்று சொன்னாலே நாம் அனைவருக்கும் தெரியும், கடையேழு வள்ளல்கள். அதில் எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் என்று சொல்வார்கள். வள்ளல் என்று சொன்னால் வாரி வழங்குபவர் என்று அர்த்தம். பரமக்குடியில் ஒரு வள்ளல் உள்ளார். அவருடைய பெயர் பாலு, பதிவாளர் பாலு. போகலூர் ஒன்றியம் முத்துவயல் கிராமத்தை சார்ந்தவர் பாலு, பதிவாளர் பாலு என்று அழைக்கப்படுவார். இவர் தென்காசியில் பதிவாளராக அரசு பணியில் இருந்தவர். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வந்துள்ளார். தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் உள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் அவர் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பரமக்குடி அதிமுகவினரும் அவர் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகின்றனர். இந்த சூழ்நிலையில் அவர் சொந்தமாக ஒரு அறக்கட்டளை நிர்வகித்து வருகிறார். அந்த அறக்கட்டளை மூலமாக பரமக்குடி மற்றும் பரமக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவிகள் செய்து வருகிறார். மாணவிகளுக்கு கல்வி கட்டணங்கள் கட்டுகிறார். பள்ளி கல்வி கட்டணம், கல்லூரி கல்வி கட்டணங்களை கட்டுகிறார். மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு உபகரணங்கள் வழங்கி வருகிறார். ஊனமற்றவர்களுக்கு உபகரணங்கள் வழங்கி வருகிறார். மருத்துவ முகாம்கள் நடத்தி வருகிறார். ஏழை மாணவ மாணவியர்களுக்கு அவர் கல்வி கட்டணம் கட்டி வருகிறார். இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் பரமக்குடி வட்டாரத்தில் கல்வி அறிவில் மக்கள் பின்தங்கியுள்ளார்கள். அவர்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கான ரூபாய் தன்னுடைய அறக்கட்டளை மூலமாக அவர் நன்கொடை வழங்கி வருகிறார், கல்வி கட்டணம் கட்டி வருகிறார். ஆகவே பரமக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ளவர்கள் வள்ளல் பாலு அவர்களிடம் உதவி தேவைப்பட்டால் நேரில் சந்தித்தோ தொலைபேசி மூலமாகவோ உதவி கேட்கலாம். அவர் ஏழை மக்களுக்கு கல்வி உதவி கல்வி உதவி வழங்கி வருகிறார். ஆகவே பரமக்குடி மற்றும் பரமக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏழைகள், ஏழை மாணவ மாணவியர்கள் தங்களுக்கு கல்வி உதவி, கல்வி கட்டணம் கட்ட முடியவில்லை என்று சொன்னால் பரமக்குடி வள்ளல் பாபு அவர் பாலு அவர்களை தொடர்பு கொண்டு அவரிடம் உதவி உதவி பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.